Hello friends, welcome to my channel. இது இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆனால் கொஞ்ச நாள் முன்னாடி போரூர் தாண்டி போ திருவேற்காடு போகும்போது போரூர் ஏரி கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏரி மீன் வந்து பிடிச்சி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அது கோவிலுக்கு போனதுனால அப்போது வந்து வாங்க முடியல. ஸோ சடனாக இன்றைக்கி ஞாபகம் வந்தது. ஸோ சண்டே மீன் வாங்கிடலாம், அங்கே போய் வாங்கி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் மார்னிங்கே வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நிறைய ஏரியில் தண்ணி நிறைய வந்திருக்கும்னு நினச்சேன் இந்த மலைக்கு.
பிடிக்கணும் இல்ல.
பட் ஆனால் எப்போதும் போலயே தான் இருந்தது. மீனுமே வந்து நிறைய பேர் தூண்டிலுமே போட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே மீன் வாங்கிடலான்னு அந்த சைடு போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து அந்த மெட்ரோ ஒர்க்குக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இல்லை, போரூர் சரவணாக்கு ஆப்போசிட்டில் வந்து மாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்க கிண்டி சைட்லேருந்து போனீங்க அப்படின்னா நீங்க போரூர் சரவணாக்கு அந்த ரோட்லேயே தான் நீங்கள் ஒரே ஸ்ட்ரைட்டாகவே போயிடலாம். இல்லை போரூர்லேருந்து நீங்கள் ரிட்டன் கிண்டி சைடு
ஸோ அதனால் ரிட்டர்ன் வந்துட்டேன். சைடு வரீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மீன் மார்க்கெட் வந்து சண்டே மட்டும்தான் போடுறாங்களா. நிறைய ஏரி மீன் இருந்தது. இந்த கவருக்குள்ள வந்து பாருங்களேன், நண்டு எல்லாமே வச்சுருக்காங்க, அப்படியே உயிர் நண்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு வருதுல, அதுக்கு வந்து நல்லா இடிச்சிட்டு ரசமெல்லாம் வச்சு கொடுத்தா உடனே வந்து சரியாகும். நிறைய இந்த ஜிலேபி மீன் எல்லாமே வச்சுருந்தாங்க. அது மாதிரி இந்த நத்தை எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நான் சின்ன வயசுல இருக்கும்போது சாப்பிட்டது. வயலில் அப்படியே ஊறிட்டு இருக்கும் இந்த மழை வர்ற டைமில் அப்படியே பிடிச்சி அதை நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துகிட்டு அதை தனியாக அந்த நத்தையில் உள்ள அந்த கறி மட்டும் இருக்கும், அதை எடுத்து தனியாக மசாலா வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது கூட. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே நான் பார்த்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அதை நான் இங்கே பார்த்தேன்.
விரால் மீன் எவ்வளோ? ஆ ஆயிரத்தி இது என்ன மீன் அம்மா? இது என் இது என்ன மீனுமா? ஏரி வஞ்சரமா?
விரால் மீனுமே வந்து நல்லா தூண்டி போட்டு பிடிச்சி வச்சுருந்தாங்க. பட் நீங்கள் எங்கே மீன் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு டைம் எல்லாமே நீங்கள் நல்லா செக் பண்ணிடுங்க. ஏன்னா மீன் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ரேட் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்குங்க. இங்கே வந்து முக்கால்வாசி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஏரியில் அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கிற மீன் தான் வந்து வச்சுருக்காங்க.
ம் வளவளன்னு இருக்கு. ஓ எவ்வளோன்னு கொடுப்பீங்க அது? ஓ
இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஏரி வஞ்சரம்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மீன் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏரியில் கூட வஞ்சர மீன் டைப்பில் இருக்குமா அப்படின்னு. இந்த மீன் நீங்கள் யாராச்சும் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு. நெக்ஸ்ட் டைம் வேணால் நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ அது கொஞ்சம் தள்ளி வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன் அப்படியே உயிரோடு துள்ளிட்டு இருந்துச்சு. பார்க்கவே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் இதெல்லாம் வந்து சின்ன வயசில் எங்கள் வயலில் வந்து கேணியில் பிடிச்சி அப்படியே கேணி அது வந்து நல்ல தண்ணியில் தான் கொஞ்சம் வளரும். ஸோ கேணியில் பிடிச்சி அப்படியே அங்கே உள்ள அந்த அடுப்பு சாம்பலை தொட்டு அப்படியே அங்கேயே நறுக்கி சமைச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஸோ நான் சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த மீன்லாம் வந்து ரொம்ப பார்க்குறதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்க்குறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுபா, அதாவது ஒன் கேஜி வந்து அறநூறுபான்னு விற்றுட்டு இருக்காங்க. அதுலேயே வந்து ரெண்டு மீன் மூணு மீன் அந்த மாதிரி பேராக வந்து வச்சுருக்காங்க.
நீங்கள் நீங்கள் அதுதான் சொன்ன ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நீங்கள் மீன் வந்து ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ப்ரைஸ் வந்து செட் ஆகும் அப்படின்றது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஏன்னா மீன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் ப்ரைஸுமே வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த விரால் மீனும் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது என் கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சா, ஸோ அதனால் பார்த்ததும் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே பார்த்துட்டு எப்படி இருக்குது மீன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் வாங்கிட்டேன். இதில் இது இல்லாமல் இந்த ஜிலேபி மீன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபான்னு வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல வந்து இரநூறுபா அந்த ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஜிலேபி மீனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதோட வறுத்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஊரில் சின்ன வயசுலலாம் வந்து இந்த குளம் அந்த கம்மாயெல்லாம் சொல்லுவாங்களே, அதில் வந்து தூண்டி போட்டு பிடிப்போம். அது ரொம்ப அப்படியே வயலுக்கு போகும்போது அந்த மீன் பிடிச்சிட்டு வந்து குழம்பு வச்சு வீட்டில் சாப்பிட்றலாம். காய்கறிலாம் இல்லை அப்படின்ற அந்த ஒரு தாட்டே வராது. ஸோ அந்த மீன்லாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தது எனக்கு வாங்குறத விட ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கா மீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காரைக்குடி அந்த புதுக்கோட்டை அந்த சர்க்கிள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கா மீன் வந்து கொஞ்சம் நல்லா அதிகமாக விற்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து அதுவே சாப்பிட்டு வந்தனால மேக்ஸிமம் எங்கே கிழங்கா மீன் பார்த்தாலும் வந்து வாங்கிடுவேன். குழம்புக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த கிழங்கா மீனுமே வந்து நான் வந்து ஒன் கேஜி வந்து வாங்கிட்டேன்.
இது என்ன மீன்? காரப்பொடியா? எவ்வளோ அது? முந்நூற்றி ஐம்பதா? இது எவ்வளோன்னு கொடுக்குறீங்க? இரநூறுபா.
ஏரி வவால் மீன் எல்லாமே வந்து ஒரு கிலோ வந்து இரநூறுபா, ஒரு சில இடத்துல வந்து இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. நான் ஏரி வவால் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். நல்ல பெரிய பெரிய மீனாக வந்து வச்சுருந்தாங்க. இல்லை நார்மல் வவால் மீன் வேணும் அப்படின்னா அதுவுமே கூட வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கூறு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதை நான் வாங்கலை, அதனால் அதோட ப்ரைஸ்மே வந்து நான் செக் பண்ணலை. இப்போ நெத்திலி மீன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்க நல்ல ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய நெத்திலியாக தான் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மத்தி மீன், இறால், பாறை மீன், அப்புறம் இந்த காரப்பொடி, இது மாதிரி எல்லா விதமான மீனுமே இங்கே கிடைக்குது.
ஐயோ, அழகா இருக்கு பாரு. ஆ பார்த்து. இது என்ன மீனுக்கா? பாறை மீனா? ஆ என்னது? சூறையா? ஓ, எவ்வளோ அது கிலோ? முந்நூறுபாயா?
விட்றா.
ஆமாண்ணா, சக்கரை எல்லாம் இரநூறுபாவா?
அக்கா, சீலா மீன் எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பதா?
ஷீலா மீனுமே வந்து பார்த்திங்கன்னா சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து ஒரு கிலோ வந்து முந்நூறுரூபா, ஒரு சில இடத்துல ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது மீனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி. நண்டு வந்து நிறையவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த நெத்திலி மீனுமே நிறைய இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. நிறைய இந்த ஏரியில் அப்போவே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பிடிச்ச மீன் எல்லாமே வந்து இங்கே ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏரி மீன்லாம் பிடிக்கும் அப்படின்னா வந்து தாராளமாக நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ விலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வாங்குறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ காசிமேடு அந்த மாதிரிலாம் போய் வாங்குவாங்க.
ரெடியாக சொல்கிறீங்க.
நிறைய பேர் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து வாங்குவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு டைம் நீங்கள் முடிஞ்சால் போய் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்த்து சொல்லுங்கள், எதுவும் அது கொஞ்சம் வாங்கிக்கிறேன்.
நிறைய மீனுமே இருக்குது. அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவுமே இருக்குது. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நறுக்குறாங்க. ஸோ அதை கட் பண்ணும்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்தமோட வருது அப்படி. அதனால நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ நமக்கு மீனை வந்து எடுத்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நமக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஒரு கிலோவா
அதே மாதிரி அவங்களும் கட் பண்ணி கொடுக்குறாங்க.
போடுங்க.
கட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த சார்ஜுமே வந்து பண்ணலை.
கிழங்கா ஒரு கிலோ போடுங்க. கொஞ்சம் சின்னதாகவே போடுங்க, ரொம்ப பெருசு வேண்டாம்.
நான் வந்து ஒரு கிலோ வந்து இந்த கிழங்கா மீன் வந்து வாங்கினேன். அப்புறமா அரை கிலோ வந்து பாறை மீன் வந்து வாங்கினேன். நான் வாங்கினதை விட குவான்டிட்டி ஒரு ஒரு மீன் இப்போ கொஞ்சம் பெரிய சைஸ் மீனாக தான் எக்ஸ்ட்ரா போட்டு தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தனித்தனியாக அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நத்தை, அப்புறம் இந்த கட்லா மீன் சொல்லுவாங்கள்ல.
ஆ இல்லை,
ஸோ எனக்கு வந்து கட்லா மீன் ரொம்ப பிடிக்கும். பட் இருந்தாலும் இன்றைக்கி இந்த ரெண்டு மீன் வாங்கினதுனால அந்த மீன் வந்து வாங்க முடியலை.
சரி, இதில் ஒரு அரை கிலோ போடுங்க.
ஸோ நெக்ஸ்ட் டைம் போனால் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்.
இல்லைக்கா, அரை கிலோ போதும்க்கா.
ஸோ கட்லா மீன் சொன்னால் ஒரு சில பேருக்கு இந்த சர்க்கிளில் தெரிஞ்சிருக்காது. கெண்டை மீன் அந்த மாதிரி கூட சொல்கிறாங்க. ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய சைஸில் இருந்தது. அதெல்லாம் நல்லா ஸ்லைஸ் போட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அப்படியே லட்டு லட்டாக வரும்.
போதும் போதும்க்கா.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான மீன் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சண்டே மீன் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ மார்னிங்கே வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டு ரிலாக்ஸ்டாக அப்படியே திரும்ப மறுபடியும் மீன்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தது. எனக்கு ரொம்ப வந்து மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருந்தது. நீங்கள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விரா மீன்னா சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பட் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ நத்தை வந்து ஹெல்த் வச்சு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் அதை அந்த மாதிரி ஏதாச்சும் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சர்க்கிளில் போய் பாருங்கள். நிறைய அந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர் ஃபுல்லாக வந்து நூறுரூபா அந்த ரேஞ்சில் வச்சு விற்றுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து வாங்கி சாப்பிடலாம். ஸோ உடம்புல வந்து நிறைய விதமான நல்லது எல்லாமே இருக்குது அதில். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம கிட்ட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக உங்களுக்காக நான் காசிமேடு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த விரால் மீனுமே ஒரு ஒரு ஊர் பக்கம் ஒரு ஒரு மாதிரி நறுக்குவாங்க. எங்கள் வீட்டு சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த செதில் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் உப்பு அள்ளி வச்சுட்டா கொஞ்சம் நேரத்தில் அதுவே இறந்து போயிடும். பட் ஆனால் இவங்க வந்து தலையில் நல்லா டப்பு டப்புன்னு தட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் ஊரில் நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் இந்த விரால் மீன் வந்து கட் பண்ணுவீங்க, அதுக்கு என்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றதே மறக்காம கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்னை சர்க்கிளில் முடிஞ்ச வரைக்கும் அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்லை இதுக்கு அந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மெசேஜ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எங்கேயாச்சும் மீன் மார்க்கெட் வந்து இருக்குது அப்படின்னாலுமே எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு காசிமேடு இதுவே வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். நிறைய ஏரியாவில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக மீன் மார்க்கெட் எல்லாமே கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு நல்ல மீன் மார்க்கெட் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து நேரில் போய் பார்த்துட்டு நான் வீடியோஸ் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.